இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த ரோஜா தோட்டத்துக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்க்க கூப்பிட்ருக்குறாங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த தோட்டத்தில் கிணறு போர் எல்லாமே இருக்குது. இருந்தாலும் ஆனால் தண்ணி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குறைஞ்சி போச்சு. அதனால வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒரு பாயிண்ட் பார்த்து போர் போட்டலாம்னு தான் கூப்பிட்டுருக்குறாங்க. இந்த மரவள்ளி கிழங்கு வச்சுருக்காங்க, ரோஜா பூ தோட்டம் வச்சுருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தான் நம்ம நீரோட்டம் பார்க்க வந்திருக்கு. இது எங்கே அமைஞ்சிருக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம், சரிங்களா? அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்குங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் நிலத்தடி நீரோட்ட திருச்செங்கோடு தீபக் பேசுகிறேங்க.
நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் வட்டம், ராசிபுரத்துலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஆத்தூர் போகிற வழியில வந்து பார்த்திங்கன்னா திம்மராவத்தம்பட்டி அப்படிங்கிற ஊர் அமைஞ்சிருக்குங்க. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த தோட்டத்தில் நீரோட்டமாக வந்துருக்குறோம், சரிங்களா? இங்கே வந்து அவங்களோட தோட்டத்தில் ஃபுல்லாக நம்ம சர்வே பண்ணி பார்த்துட்டு ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்த செலக்ட் பண்ணி கொடுக்குறோம். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா பழைய போரில் ரீபோர் பண்ணலாமான்னு கேட்டாங்க. அந்த பழைய போரில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரீபோர் பண்ணலாம் அப்படின்ட்டு மனசுக்கு திருப்தி இல்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ப்ளஸ் பாயிண்ட் தான் ஓட்டுற மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு நம்ம இந்த இடத்த நம்ம செலக்ட் பண்ணி கொடுக்குறோம். இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு மூணு லேயர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல லேயராக கிடைக்குது. அடிஷ்னலாக சிறு மட்டம் ரெண்டு மட்டம் கிடைக்குது. மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு மட்டத்தை இந்த இடத்த சென்டர் பண்ணி மையத்தை நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் லேயரே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றி இருபதுன்னு ஒரு முந்நூற்றி நாற்பது அந்த ரேஞ்சில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் லேயர் கிடைக்கும். செகண்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நானூற்றி எழுபது டு ஒரு நானூற்றி எண்பது அந்த ரேஞ்சில் கிடைக்கும். தேர்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழ்நூற்றி எண்பது எட்நூறு அந்த ரேஞ்சு. ஃபோர்த் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரம் டு ஒரு ஆயிரத்தி ஐம்பது, அதிகபட்சம் இந்த இடத்த ஒரு ஆயிரத்தி நூறு இல்லைன்னா ஆயிரத்தி நூற்றம்பது வரைக்கும் ட்ரில் பண்ணுற மாதிரி இருக்கும். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டு ரெண்டரை இன்ச்சு தண்ணி கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணும் அப்படி மாதிரி நம்ம இந்த இடத்த சொல்லியிருக்கிறோம், சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரில் பண்ணதுக்கப்புறம் அடுத்த வீடியோ மேக் பண்ணி அப்லோட் பண்ணுறேன். எப்படி ட்ரில் பண்ணுறதுக்கு அவர் சொன்னது என்னென்னா, எப்படி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வாரம் இல்லை மூணு வாரம் கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதம் மட்டும் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் நான் வந்து ட்ரில் பண்ணதுக்கப்புறம் அடுத்த வீடியோ மேக் பண்ணி அப்லோட் பண்ணுறேன், சரிங்களா? இது போன்ற நீரோட்டம் சம்மந்தமாக போர்வெல் சம்மந்தமாக வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சரி, இல்லை உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டு மனையிலையோ இல்லை விவசாய தோட்டத்துலேயோ வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்த்து போர் போடணும், இல்லைன்னா கிணறு வெட்டணும், சைடு போர் அமைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் உங்களுக்கு பண்ணுவோம், சரிங்களா? இது போன்ற போர்வெல் சம்மந்தமாக நீரோட்டம் சம்மந்தமாக மெம்மேலும் வீடியோ பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்குங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒரு புதிய புதிய வீடியோ உனக்கு ஒன்று நோட்டீஸ் வந்துடும், சரிங்களா? அதாவது ஒவ்வொரு ஒரு சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம நீரோட்டம் பார்க்கும்போது அங்கே கிடைக்கிற அனுபவத்தை எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட நிறைய குறைகள் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ மூலியம் தான் ஷேர் பண்ணுவோம். அது உங்களுக்கு ஒரு வகையிலோ இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஒரு வகையிலோ கூட பயனுள்ள தகவலாக கூட அமையலாம். அதனால நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துங்க. இதை தவிர யார் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது, டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் நம்ம ஆன்லைன் மூலியமாக பாயிண்ட் செக் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். அது எப்படின்னா எஃப்எம்பி மூலியமாக, வரைபடம் மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒரு வாட்டர் டிவினர் வச்ச பாயிண்ட்டையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆன்லைன் மூலியமாக செக் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். அது எப்படி பார்க்குறோம், என்ன ஏதுங்கிறது எல்லாமே ஆல்ரெடி நம்ம சேனல் நிறைய வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன். அதை பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ம சேனல் விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா வீடியோ எல்லாமே தெளிவாக இருக்கும். இதை தவிர வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குன்னா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.